அனைவருக்கும் வணக்கம் கன்னிராசி நண்பர்களே இந்த பதிவில் வந்து என்ன தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ராசி கூட பொருந்தக்கூடிய அஷ்டம் நட்சத்திரம் ஒன்று முதல் நான்கு பாதங்களில் பிறந்தவர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் ராசி பலன்படி எந்த மாதிரியான விசேஷ பலன்கள் கிடைக்கும் அப்படின்ற தகவல் பற்றி பார்க்க போகிறோங்க உங்கள் அனைவரையும் யூடியூப் சேனல் வாயிலாக சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம் நண்பர்களே உங்களால் முடியும் அப்படின்னு அந்த பதிவு வந்து முழுமையாக பார்த்து பயனடிங்க அப்படின்ட்டு மிக தாழ்வுடன் கேட்டுக்கொள்கிறோங்க அது மட்டும் அல்லாது நீங்கள் நம்ம சேனலுக்கு இதுதான் முதல் தடவை வருகை தந்திருக்கீங்க அப்படின்னாலும் நம்ம சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மேலும் பக்கத்தில் இருக்கின்ற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க அப்போ தான் ஃப்யூச்சரில் நம்ம வந்து கன்னிராசி பற்றி எந்த ஒரு பதிவு போட்டோம் அப்படின்னாலும் நோட்டிஃபிகேஷன் வழியாக இமீடியட்டாக உங்களுக்கு தகவல் வந்து தெரியப்படுத்த முடியுங்க பொதுவாகவே ராசி அப்படின்றது காலப்புருஷ தத்துவப்படி ஆறாவது ராசியாக வருவீங்க மேலும் உபய ராசிகளில் ஒரு ராசி நம்மளுடைய ராசிங்க மற்றும் பூமி தத்துவ ராசி நம்மளுடைய கண்ணீராசிங்க இப்போது அஸ்டம் நட்சத்திர நண்பர்கள் நான்கு பாதத்து நண்பர்களுமே நம்மளுடைய ராசி கூட தான் பொருந்துவிங்க ராசியோட அதிபதி வந்து நம்மளுடைய புதன் பகவான் மேலும் அஸ்டம் நட்சத்திர நண்பர்கள் நான்கு பாதத்தை நண்பர்களுக்குமே அதிபதி வந்து நம்மளுடைய சந்திர பகவான் அப்படி கூடிய காரணத்தினாலையும் நம்மளுடைய ராசி நண்பர்கள் கூட பொருந்தக்கூடிய அஸ்டம் நட்சத்திர நண்பர்கள் வேண்டி வன்கொண்டிய கடவுள் வந்து சிவபெருமான் மற்றும் அம்மன் தயாருங்க உங்களுக்கு எப்போல்லாம் நேரம் கிடைக்குதோ அப்போல்லாம் உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய சிவபெருமான் மற்றும் அம்மன் தயார் ஒவ்வொரு வாரம் வெள்ளிக்கிழமை காலையிலையோ அல்லது மாலையிலையோ போயிட்டு ரெகுலராக கடவுள் வழிபாடு பண்ணிவிட்டு வாங்க இந்த மாதிரி ரெகுலராக வந்து நீங்கள் எப்போலாம் கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வரீங்களோ அப்போல்லாம் வந்து உங்களுக்கு கெடு பலன்கள் அனைத்துமே தவிர்க்கப்பட்டு இனி நீங்க எதிர்பார்த்தோன்னுமா உங்களுக்கு தகுந்த மாதிரி சிறந்த நல்ல பலன்கள் கிடைப்பதற்கும் இந்த பிப்ரவரி மாதம் வந்து ஒரு அற்புதமான உகந்த உன்னதமான மாதமாக உங்களுக்கு வந்து சாத்தியற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் நம்மளுடைய கண்ணீராசி அஷ்டம் நட்சத்திர நண்பர்களுக்கு தற்சமயம் வந்து சுக்ரன் வந்து உங்களுடைய நான்காவது வீடுன்னு சொல்லக்கூடிய சுகஸ்தானம் தாயார் சாணம் மற்றும் வண்டி வாகனத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க அதே சமயம் வந்து செவ்வாய் பகவான் இதே இடத்துல அமர்ந்துகிட்டு இருக்காரு இந்த இடம் வந்து இவங்க ரெண்டு பேருக்குமே கொஞ்சம் நல்லபடியாக செட் ஆகக்கூடிய ஒரு இடம் தாங்க ஒரு சில நண்பர்களுடைய தாய்மார்கள் ஹெல்த்ல இதனால் வரைக்கும் அவ்வப்போது அவங்களுக்கு வந்து சிறிதளவில் ஹெல்த் இஷ்யூஸ் ஏற்பட்டிருந்தது அப்படின்னு இனி இந்த பிப்ரவரி மாதம் ஆரம்பத்திலிருந்தே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து உங்களுடைய தாயாருடைய உடல்நிலை வந்து நல்லபடியாக முன்னேற்றம் காண்பதற்கும் நூற்றுக்கு நூறு சதவீதம் வாய்ப்புகள் வந்து அதிகரிக்கும் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக ஒரு பிளான் உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி புதிதாக வந்து ஒரு காலியாக இருக்கக்கூடிய இடமோ அல்லது கட்டினோ அல்லது கட்டின வீடோ வாங்கணும் நினைக்கின்ற நண்பர்களும் நீங்க நீண்ட காலமாக எதிர்பார்த்த மாதிரி உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி புதிதாக வந்து ஒரு கட்டின ஃபிளாட்டோ அல்லது கட்டின வீடோ அல்லது வந்து காலியாக இருக்கக்கூடிய மனையோ வாங்குவதற்கும் இந்த பிப்ரவரி மாதம் வந்து ஒரு அற்புதமான நல்ல உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ உங்களுக்கு வந்து ராகு வந்து உங்களுடைய ஏழாவது வீடுன்னு சொல்லக்கூடிய மனைவி ஸ்தானம் கலசர சாணம் மற்றும் கூட்டாளி தொழில் சாணத்தில் அமர்ந்துகிட்டு காருங்க ஒரு சில நண்பர்களுக்கு வந்து கொஞ்சம் வந்து திருமணம் வந்து டிலே ஆவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க ஏன்னா எப்பவுமே வந்து சர்ப்ப கிரகங்களான ராகுவோ அல்லது கேத்துவோ இந்த ஏழாவது வீட்டில் அமர்ந்தாங்க அப்படின்னா ஏன்னா இது கலசர சனம் அப்படின்னு கூடிய காரணத்தினாலையும் உங்களுக்கு திருமணம் கொஞ்சம் டிலே ஆவதற்கு வாய்ப்புகள் இருக்கு பட் ஸ்டில் உங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் எதுவுமே ஏற்படக்கூடாது அப்படின்ட்டு தான் இந்த பதிவோட ஆரம்பத்திலே நம்ம சொல்லியிருந்தோம் நீங்கள் ரெகுலராக கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு ஃபியூச்சரில் வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் எதிர்பார்க்கின்றவனுமா ஒரு நல்ல வரன் கூடிய சீக்கிரத்தில் அமைவதற்கும் இந்த பிப்ரவரி மாதம் ஒரு அற்புதமான நல்ல சிறந்த மாதமாக நம்மளுடைய கண்ணீராசி அஸ்தம் நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாதிப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக வந்து வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கும் அவ்வப்போது வந்து சிறிதளவில் கருத்து முதல்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க நீங்க எந்த அளவுக்கு கொஞ்சம் உங்களுடைய மனதை அமைதியிட்டு சிலண்டை விட்டு கொடுத்து போறீங்களோ அந்த அளவுக்கு வந்து தேவையற்ற கருத்து முதல்கள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த பிப்ரவரி மாதம் முழுவதுமே ஒரு அற்புதமான நல்ல உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக நீங்கள் அயல் நாட்டுக்கு போயிட்டு ஒரு உத்தியோகம் பண்ணணும் அல்லது வந்து வெளிநாட்டுக்கு போயிட்டு ஒரு பிஸ்னஸ் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் செக் இருப்பீங்க அந்த மாதிரி நினைக்கின்ற நண்பர்களும் நீங்கள் எதிர்பார்க்கின்றோமா அயல் நாட்டுக்கு போயிட்டு ஒரு பிஸ்னஸ் செய்வதோ அல்லது வந்து அயல் சென்று உத்தியோகம் செய்வதற்கும் இந்த பிப்ரவரி மாதம் ஒரு அற்புதமான நல்ல கணிந்து வரக்கூடிய மாதமாக நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் அது மட்டும் அல்லாது நீங்கள் படிக்கின்ற படிக்கிறீங்க அப்படினாலும் இப்போ உங்களுடைய படிப்பு விஷயமாக நீங்க வந்து அப்ராட் போயிட்டு மேல் படிப்பு படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் வச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் அந்த மாதிரி நினைக்கின்ற மாணவர்களும் நீங்க அப்ராட் போயிட்டு மேல் படிப்பு படிப்பதோ அல்லது வந்து வெளி மாநிலத்திற்கு சென்று மேல் படிப்பு படிப்பதற்கும் இந்த பிப்ரவரி மாதம் வந்து ஒரு அற்புதமான நல்ல உன்னதமான கணிந்து வரக்கூடிய மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாதியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சட்ட கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாவே நம்மளால வந்து சொல்ல முடியும் நண்பர்களே அது மட்டும் அல்லாது இப்போ சுக்ரன் வந்து உங்களுடைய நான்காவது வீடுன்னு சொல்லக்கூடிய சுகஸ்தானம் தாயார்ஸ்தானம் மற்றும் அமர்ந்து அமர்ந்திருக்கக்கூடிய மற்றொரு அற்புதமான காரணத்தினாலையும் ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக எதுனா ஒரு சில விஷயங்கள் வந்து நடக்காமல் இழுவையாக இருக்கு அப்படின்னாலும் அந்த நல்ல விஷயங்கள் அனைத்துமே வந்து இந்த மாதம் முடியாததற்குள்ள உங்களுக்கு நல்லபடியாக சக்ஸஸ் ஆவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் நண்பர்களே மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து நீங்கள் நீண்ட காலமாக வந்து கரை து கலைத்துறையில் ஒரு நல்ல ஆப்சானிட்டிக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் அந்த மாதிரி ட்ரை பண்ணிட்டு இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்கின்ற கலைத்துறையில் வந்து ஒரு நல்ல வாய்ப்பு கிடைப்பதற்கும் இந்த பிப்ரவரி மாதம் ஒரு ஒரு அற்புதமான நல்ல உன்னதமான கணிந்த வரக்கூடிய மாதமாக நம்மளுடைய கன்னிராசி அஷ்டம் நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாதி வாய்ப்புகள் வந்து கண்டிப்பாக அதிகரிக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் வந்து இப்போ செவ்வாய் வந்து உங்களுடைய நான்காவது வீடுன்னு சொல்லக்கூடிய சுகஸ்தானம் தாயார் ஸ்தானம் மற்றும் வண்டி வாகன ஸ்தானத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய மற்றொரு அற்புதமான காரணத்தினாலையும் ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக நீங்கள் வந்து கோர்ட் கேஸ் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் அதாவது சொத்து சம்மந்தமான பிரச்சனைகள் விஷயமா நீங்கள் கோர்ட் கேஸ்ன்னு போயிட்டு வந்துட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு யார் கூட வந்து சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கோ அவங்க கிட்ட வந்து ஒரு தடவை அமைதியாக பேசி பார்த்தீங்க அப்படின்னாலே அந்த சொத்து வந்து உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பதற்கும் இந்த பிப்ரவரி மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாதிப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து ரியல் எஸ்டேட் துறையில் இருந்துட்டு வாய்ப்புகள் இருக்குங்க நீங்க எதிர்பார்க்கின்ற நல்ல லாபம் ஈட்டுவதற்கும் இந்த மாதம் வந்து ஒரு அற்புதமான கணித மாதமாக நம்மளுடைய ராசி அஷ்டம் நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் உங்களுடைய ராசியிலே அமர்ந்துகிட்டு இப்போ நீங்க மனிதாக இருந்தீங்க அப்படின்னா நீங்க வீட்டில் இருந்தபடியே வந்து ஒரு நல்ல ஓன் பிசினஸ் ஒன்று பண்ணணும் அதாவது ஒரு பியூட்டிஷியன் ஷாப் ரன் பண்ணும் அல்லது வந்து இப்போ லேடிஸ் சம்பந்தப்பட்ட டிரெஸ் திங்ஸ் அந்த மாதிரி வாங்கி சேல்ஸ் பண்ணணும் நினைச்சுங்க அப்படின்னாலும் விஷயங்கள் அனைத்துமே உங்களுக்கு சாதகமாக வருவதற்கும் இந்த பிப்ரவரி மாதம் வந்து ஒரு அற்புதமான நல்ல கணிந்து வரக்கூடிய மாதமாக நம்மளுடைய அஸ்தம் பெண்மணிகளுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து தற்சமயம் வந்து நீங்க ஒரு ஃபேன்சி ஸ்டோர் ரன் பண்ணிட்டு இருப்பீங்க அல்லது கடை ரன் பண்ணிட்டு இருப்பீங்க அல்லது நீங்க வந்து இப்போ இந்த பர்ஃப்யூம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து வாங்கி சேல்ஸ் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க இந்த மாதிரி பிசினஸ் ரன் பண்ணிட்டு இருக்கக்கூடிய நண்பர்களுக்கும் நீங்க உங்களுடைய வரைக்கும் நல்லபடியாக வந்து நீங்கள் லாபம் ஈட்டுவதற்கும் இந்த மாதம் ஒரு அற்புதமான நல்ல உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாதிப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் புதன் மற்றும் சூரியன் ஆகிய இரண்டு கோள்களுமே உங்களுடைய ஐந்தாவது வீடுன்னு சொல்லக்கூடிய பிள்ளைகள் சாணமான பூர்வ புண்ணிய சாணத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காங்க இதன் காரணமாக வந்து இப்போ ஒரு சில மாணவ செல்வங்கள் வந்து நீங்க இதனால் வரைக்கும் வெளியில் யாருன்னே தெரியாத ஒரு சுச்சுவேஷன் ஏற்பட்டிருந்தது அப்படின்னாலும் உங்களுடைய கிளாஸ்ல வந்து நடக்கவிருக்கும் வந்து நல்ல மார்க்ஸ் பண்ணிட்டு உங்களுடைய காலேஜ் முழுவதுமே வந்து உங்களுடைய பேரும் புகழும் நல்லபடியாக இருப்பதற்கும் இந்த மாதம் வந்து ஒரு அற்புதமான மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாதிப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும்க மேலும் ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுக்கும் உங்களுடைய ஹையர் அஃபீஷியல் வந்து அவ்வப்போது வந்து சிறிதளவில் வந்து கான்ட்ரவர்சி ஏற்பட்டிருந்தது அப்படின்னாலும் தேவையற்ற வாக்குவாதங்கள் ஏற்பட்டிருந்தது அப்படின்னாலும் இனி வரவிருக்கும் இந்த பிப்ரவரி மாதம் ஆரம்பத்திலேருந்தே உங்களுக்கும் உங்களுடைய ஹையர் ஆஃபிஷியல் இருக்கின்ற கருத்து வேறுபாடுகள் அனைத்துமே விலகிட்டு உங்களுடைய லைஃப் நீங்கள் எதிர்பார்த்ததோடு ரொம்பவே சிறப்பாக இருப்பதற்கும் இந்த மாதம் ஒரு அற்புதமான கணிந்து வரக்கூடிய மாதமாக நம்மளுடைய கன்னிராசி அஷ்டம் நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் அது மட்டும் அல்லாது இப்போது உங்களுக்கு சனீஸ்வரர் வந்து உங்களுடைய ஆறாவது வீடுன்னு சொல்லக்கூடிய ருணரோக சத்ரு ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க எப்போவுமே வந்து பொதுவாக வந்து இந்த உபஜய ஸ்தானங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய மறைவு ஸ்தானங்கள் மூன்று ஆறு பத்து அல்லது பதினொன்று ஆகிய இடங்களில் வந்து எந்த ஒரு பாவ கிரகம் அமர்ந்தாங்க அப்படின்னாலும் அல்லது வந்து எந்த ஒரு சர்ப்ப கிரகம் அமர்ந்தாங்க அப்படின்னாலும் நீங்கள் எதிர்பார்த்ததோடு உங்களுக்கு வந்து சிறந்த நல்ல பலன்கள் கிடைக்கும் அப்படின்றத ஐதீகங்க அதற்கு பொருந்தக்கூடிய வண்ணமாக வந்து இப்போ சனீஸ்வரர் வந்து உங்களுடைய ஆறாவது வீடுன்னு சொல்லக்கூடிய ருண ரோக சத்துருஸ்தானத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான காரணத்தினால நீங்கள் எதிர்பார்க்கின்றோன்னா உங்களுக்கு எதனால் வரைக்கும் ஹெல்த் இஷ்யூஸ் ஏற்பட்டிருந்தது அப்படின்னாலும் அந்த ஹெல்த் இஷ்யூஸ் அனைத்துமே முற்றிலும் விலகுவதற்கும் இந்த மாதம் ஒரு அற்புதமான நல்ல உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ ஒரு சில நண்பர்கள் நண்பர்கள் உங்களுக்கு ஒர்க் பண்ணக்கூடிய இடத்துலையோ அல்லது தொழில் செய்யக்கூடிய இடத்துலையோ வந்து நேர்முக எதிரிகளோ அல்லது மறைமுக எதிரிகளோ இருக்காங்க அப்படினாலும் அவங்களுடைய பிரச்சனையிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக விடுதலை பெறுவதற்கும் இந்த மாதம் ஒரு அற்புதமான நல்ல உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் அது மட்டுமல்லாது குரு பகவான் வந்து உங்களுடைய எட்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய ஆயுள் ஸ்தானம் கடன் ஸ்தானம் மற்றும் ஒம்பு வழக்கு ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காங்க இந்த இடம் இவருக்கு என்னதான் மறைவு ஸ்தானமாக இருந்தாலும் கூட இவர் வந்து ஒரு சுபர் கிரகம் அப்படின்னு கூடிய காரணத்தினால ஒரு சில நண்பர்களுக்கு ஃபினான்ஷியல் இஷ்யூஸ் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க அந்த ஃபினான்ஷியல் இஷ்யூஸ் ஏற்படாம தவிர்ப்பதற்கு குரு பகவான் உங்களுக்கு நல்ல பொசிஷன் இருக்கின்ற காரணத்தினால நீங்க எந்த ஒரு விஷயத்தில் பணத்தை வந்து முதலீடு பண்ணுறீங்க அப்படின்னாலும் ஒன்றுக்கு வாட்டி கிளியராக யோசிச்சுட்டு அதற்கப்புறமா நீங்கள் பணத்தை முதலீடு பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு லாஸ் அப்படின்றது நிச்சயமாக ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த பிப்ரவரி மாதம் முழுவதுமே ஒரு அற்புதமான கணிந்து வரக்கூடிய மாதமாக நம்மளுடைய கன்னி ராசி அஸ்தம் நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் குரு பகவான் வந்து தான் இருக்கின்ற இடத்துல வந்து உங்களுடைய பன்னிரெண்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய சுபத்தும் வாய்ந்த சுப சாணத்தை பார்த்துக்கிட்டு இருக்காருங்க இதன் காரணம் ஒரு சில நண்பர்கள் நீண்ட காலமாக வந்து உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி புதிதாக ஒரு சொத்து வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் வச்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க அந்த மாதிரி நினைக்கின்ற நண்பர்கள் நீங்கள் எதிர்பார்க்கின்றோனமா உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி புதிதாக ஒரு சொத்து சேர்க்கை செய்வதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே மேலும் ஒரு சில நண்பர்கள் நீண்ட காலமாக வந்து திருமண தடையினால் அவதிக்குள்ள இருந்திருக்கீங்க ஸோ நம்ம ஆல்ரெடி சொல்லியிருக்கோம் இல்லைங்களா ராகும் உங்களுடைய ஏழாவது வீட்டில் இருக்கார் அப்படின்ட்டு ஆனாலும் கூட நம்மளுடைய குரு பகவானுடைய பார்வை வந்து உங்களுடைய பன்னிரெண்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய சுப விரைஸ்தானத்தில் விழக்கூடிய ஒரு அற்புதமான காரணத்தினால உங்களுக்கு தடப்பட்டுப் போயிருக்கூடிய திருமணம் வந்து ரொம்பவே கூடிய சீக்கிரத்தில் கை கொடுவதற்கும் வாய்ப்புகள் மிக அதிகமாக ஏற்படும் நண்பர்களே மேலும் இப்போது ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுடைய பர்சனல் பட்ஜாட்டில் கிரகதோஷங்கள் இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குதுங்க நீங்கள் உங்களுடைய கிரகதோஷங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு தடவை வந்து பரிகாரம் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே ரொம்பவே கூடிய சீக்கிரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கின்றோன்னா ஒரு நல்ல வரன் உங்களுக்கு நிச்சயமாக அமைவதற்கும் இந்த பிப்ரவரி மாதம் முழுவதுமே ஒரு நல்ல உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே அது மட்டும் அல்லாது இப்போது குரு பகவான் தான் இருக்கின்ற இடத்துலேருந்து உங்களுடைய நான்காவது வீடுன்னு சொல்லக்கூடிய தாயார் சாணம் சுகஸ்தானம் மற்றும் வண்டி வாகன சாணத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்காருங்க இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்களுடைய தாய்மார்கள் ஹெல்த்தில் அவ்வப்போது வந்து அவங்களுக்கு சிறுதளவு ஹெல்த் இஷ்யூஸ் ஏற்பட்டிருந்தது அப்படின்னாலும் இனி இந்த பிப்ரவரி மாதம் ஆரம்பத்திலேருந்தே உங்களுடைய தாய்மார்களுடைய உடல்நிலை வந்து நீங்கள் எதிர்பார்த்ததோடு மிக சிறப்பாகவும் நல்ல முறையாக நல்லபடியாக இருப்பதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் அது மட்டும் அல்லாது இப்போது ஒரு சில நண்பர்கள் ஆல்ரெடி வந்து உங்களுக்கு வந்து பணம் இல்லாத காரணத்தினால நீங்கள் நினச்ச மாதிரி வந்து ஒரு புதுசாக பைக்கோ அல்லது காரோ வாங்க முடியாத ஒரு சுச்சுவேஷனில் இருந்து இருந்திருப்பீங்க அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்களும் இப்போ நீங்கள் எதிர்பார்க்கின்றனமா உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி புதிதாக வந்து ஒரு பைக்கோ அல்லது காரோ வந்து வாங்குவதற்கும் இப்போது உங்களுக்கு நிதி உதவி கண்டிப்பாக ஏற்படுங்கள் அதன் காரணம் வந்து நீங்கள் எதிர்பார்த்தணுமா உங்களுடைய லைஃப்ல வந்து ஒரு நல்ல காரோ அல்லது பைக்கோ வாங்குவதற்கும் இந்த மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதான உகந்த மாதம் உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடிய பலன்களானது வந்து ரீதியான பொது பலன்கள் மட்டும்தாங்க இது வந்து யாருடைய பர்சனல் பட் சொன்ன பலன்கள் கிடையாது ஒரு தடவை நீங்க உங்களுடைய பர்சனல் பட் சாட்டை வெரிஃபை பண்ணி பாருங்க அப்படி நீங்கள் வெரிஃபை பண்ணி பார்த்தீங்கன்னா மட்டும்தான் வந்து உங்களுக்கு துலியமாக எந்த மாதிரியான விசேஷ பலன்கள் கிடைக்கும் அப்படின்ற தகவல் உங்களால் வந்து தெரிஞ்சுக்க முடியுங்க மேலும் நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த கோட்சார ரீதியான பொது பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் மற்றும் கமெண்ட் பண்ணுங்கள் இந்த பதிவு பார்த்துமைக்கு மிக்க நன்றிங்க நன்றி வணக்கம் ராசி அஸ்தம்